நம்ம இயல்புல இந்த மாதிரி இருந்திருக்கோம், அதை நம்ம எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு அனுபவம் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள் இருந்திருக்கா?
வருஷக்கணக்கில் மாசக்கணக்கில் இந்த குணசேகரன் இருக்கிறது இல்லை.
டெய்லி ஒவ்வொரு ம்.
பண்ண ஒரு ஒரு மாதம் பண்ணல, இருபது நாள் பண்ண அடிச்சுட்டு வந்தேன், அப்புறம் அடுத்த அடுத்தது பார்த்தோம் இல்லாமல் இப்போ இதுவாகவே இருக்கிறது பார்த்தீங்களா?
ம். ம். சமீபத்துல நீங்க அந்த மாதிரி ரொம்ப நிறைவா ஃபீல் பண்ண ஒரு விஷயம்னா என்னவா இருக்கும்?
என்னுடைய இயல்பு, நான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன்னா, இந்த உயரத்தில் நான் இருக்கிறேன்னா, என்னுடைய இயல்பு என்ன தெரியுமா?
ம். ம்.
எல்லாவற்றையும் நல்லது கெட்டது துக்கம் சந்தோஷம் எல்லாத்தையுமே அதை போட்டி நான் எழுதுவேன்.
ஓகே.
எதிர்நீச்சலுக்குள்ள என்னைக்கு நான் வந்தேன்னா அன்றிலிருந்து இல்லை என் மனசு நிறைஞ்சிருக்கு.
ஓகே. இது வரைக்கும் நீங்க பண்ண கதாபாத்திரங்கள்லேயே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கதாபாத்திரம்னா குணசேகரனை தாண்டி?
kidaari யில பண்ண தொண்டையா பண்ண இல்லை, ஆமாம், kidaari யில ஒரு தொண்டையா பண்ணீங்க.
ஆ, எஸ். அதுல நீங்க சாப்பிடுறதெல்லாம் இப்ப வரைக்கும் எல்லாருக்குமே ஃபேவரட்டா இருக்கு.
என் கதைகளுக்கு பெரிய ரசிகர் அந்த டேரக்டர் பிரசாத் முருகேசன்.
ம். ஓகே.
ரசிச்சு ரசிச்சு எடுத்தார்.
சார், நீங்க நிறைய விதமான கேரக்டர்ஸ் பண்ணிருக்கீங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு கேரக்டர் நான் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சா நல்லா இருக்கும்னா எந்த மாதிரியான கேரக்டரா இருக்கும்?
ஒரு புரட்சிக்காரன் அப்படின்னு ஆசை.
ம்.
சேக்குவாரா
ஓகே.
நம்ம வாழ் நம்ம கேள்விப்பட்ட வாழ்ந்த காலங்கள் இருந்தாங்க.
ம்.
ஒரு மா மாவோவா
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க குணசேகரன் மாதிரி இருந்துடவே கூடாது அப்படின்றது தான் கத்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு கேரக்டர்ல இருந்து கத்துக்கிற விஷயங்கள் இருக்கும். ஆஹ் அந்த கேரக்டர் பார்த்தோம்னா இதெல்லாம் நம்ம அன்லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அந்த கேரக்டர் பார்த்ததுக்கு ஓகே, நம்ம இந்த நம்ம இயல்புல இந்த மாதிரி இருந்திருக்கோம், அதை நம்ம எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு அனுபவம் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள் இருந்திருக்கா?
அவன் வந்து ஒரு வாரம் பத்து நாள் டேட் கொடுப்போம், இருபது நாள் டேட் கொடுப்போம், முடிச்சு போட்டு வந்துடுவான்.
ம். ம்.
இது விடுதில்லை. வருஷக்கணக்கில் மாசக்கணக்கில் இந்த குணசேகரன் இருக்கிறது இல்லை.
டெய்லி ஒவ்வொரு ம்.
பண்ண ஒரு ஒரு மாதம் பண்ணல, இருபது நாள் பண்ண அடிச்சுட்டு வந்தேன், அப்புறம் அடுத்த அடுத்தது பார்த்தோம் இல்லாமல் இப்போ இதுவாகவே இருக்கிறது பார்த்தீங்களா?
ம். ம்.
இது எனக்கு நம்ம எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நடிகர்களுக்கெல்லாம் ஆர்டிஸ்டுக்கெல்லாம் அப்படித்தான் இருக்கணும்.
ம்.
வந்து முழுக்க இதில் இதுக்குள்ள வந்து மூழ்கி இருந்துட்டு அது வெளியே போன உடனே அவன் வேற வேற ஆளாக தான் இருக்கேன்.
ஓகே. ம்.
இப்போ என் கூட ethirneechal நடிக்கிற எல்லாருமே அப்படித்தான்.
ம். ம்.
இதுக்குள்ள ஒரு மாதிரி இருக்காங்க, வெளியே போனால் ரூம்குள்ள போனால் வேற ஆளாயிடும்.
ஆமா, கட் சொன்னோன்னு மாறிடுவாங்க.
ஆமாம், இது வந்து நம்ம பங்களிப்பு நல்லா இருக்கணும் என்ன அப்படிங்கிற முறையில் எல்லாரும் முழுசாக ஒத்துழைப்பு கொடுத்து இப்போ போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இதனுடைய தொடர்ச்சியாக இந்த கேரக்டர் வந்து வெளியே தொடரும், யாருக்கும் தொடர வாய்ப்பு இல்லை.
ம்.
அறிவுக்கரசி கேரக்டர்லாம் வெளியே போனால் என்ன ஆகும்? அடி அடிச்சது
ஆமா, ரொம்ப அப்படியே ஆக்ரோஷமா இருக்காங்க அவங்க.
இல்லை. அது மாதிரி இது வெளியே வேற ஆளாக தான் நம்ம இருப்போம்.
ம்.
கற்றுக்கிறதுக்கு என்ன, ஒரு நடிகனாக வந்து ஒரு வேற ஒரு முகம் தான் அது.
ம்.
அந்த முகம் தரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கலை, கற்றுக்கிற விஷயம் தான்.
ம். ஓகே. இப்ப நிறைய விஷயங்கள் நீங்க டிராவல் பண்றப்பையும் சரி, இந்த புத்தகங்கள் எழுதுறப்பையும் சரி, ஒரு விதமான திருப்தி இருக்கும் இல்லையா சார்? இந்த ஒரு விஷயம் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்றப்போ ஒவ்வொரு விதமான திருப்தியை கொடுக்கும். சமீபத்துல நீங்க அந்த மாதிரி ரொம்ப நிறைவா ஃபீல் பண்ண ஒரு விஷயம்னா என்னவா இருக்கும்?
என்னுடைய இயல்பு, நான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன்னா, இந்த உயரத்தில் நான் இருக்கிறேன்னா, என்னுடைய இயல்பு என்ன தெரியுமா?
ம். ம்.
எல்லாவற்றையும் நல்லது கெட்டது துக்கம் சந்தோஷம் எல்லாத்தையுமே அதாவது போட்டி நான் எழுதுவேன்.
ம். ஓகே.
லாப லாப நஷ்டம், ஒரு துயரம், இது வந்து அதாவது இயல்பு நான் எடுத்துட்டு வந்ததுனால இந்த ஆரோக்கியம் எனக்கு.
கட்டமைக்கிறது இல்ல. ம். ம். ம்.
நான் சும்மா ஒரு க கடை கடைக்கோடி கிராமத்தில் பிறந்தேன். எந்த விதமான பின்புலமும் வந்து போ படி அப்படி இப்படின்னு நம்மளை பயிற்சிக்கெல்லாம் ஆலோசனைகள் ஒருத்தரும் இல்லாத ஒரு கிராமத்தில் பிறந்து பிரச்சனை இல்லை.
அப்படி யாரும் இயக்கல. ம். ம்.
இதை இராணுவத்தில் போய் கஷ்டப்பட்டதும் சரி, அந்த பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்கு போயிட்டு பதினாறு வயசுலேயே போயிட்டேன்.
ம்.
பல பேர் அந்த இராணுவ பயிற்சியோட கடுமை தாங்க பண்ண ஓடி போயிட்டாங்க.
ம்.
ராத்திரி ராத்திரி நிறைய பேர் ஓடி பிடிச்சிட்டு வருவாங்க.
ம். ஓகே.
நான் அந்த வயசுல வசதியான குடும்பத்தில் பிறந்து காலேஜில் பியூசி முடிச்சுட்டு போனாரு.
ம்.
அவ்வளவு அந்த வயசுல சின்ன வயசுலேயே அந்த பயிற்சியில் இருந்த கடுமையில் ஒரு நாளைக்கு பதினஞ்சு பேர் ஓடணும்.
ஓகே.
பெரிய பெரிய மலைகளை காட்டி நான் சொல்லுவேன், உஷா சொல்லுவேன், ஓ உஷா புஸ்க மேலே போய் கீழே இறங்குவேன், படா புட்டோட ஓடி இறங்கணும், கம்பி மலைக்குள்ள நுழைஞ்சு போகணும்.
ம். அந்த ஒரு வேகம்.
இல்லை கடுமையான பயிற்சி இராணுவ பயிற்சி.
ம்.
அந்த பயிற்சியெல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், நம்ப மாட்டேங்க, சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஓகே.
ஒரு நாள் கூட எங்கள் வீட்டுக்கு கடினமாக இருக்கும் நான் எழுதணும்
அதை விடணும்னு தோணுனது கிடையாது. ம்.
என்ன அப்படி எந்த எல்லாவற்றையுமே வந்து அதை தான் போக்கில் நான் எடுத்துக்கிட்டு கடந்து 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 வந்தேன்.
ம்.
இல்லை அந்த தெளிவு எனக்கு இருக்கு.
ஓகே.
அதனால வந்து சந்தோஷப்படுறது என்ன, நான் எதிர்நீச்சலுக்குள்ள என்னைக்கு வந்தனோ, எதிர்நீச்சலுக்குள்ள என்னைக்கு நான் வந்தனோ அன்றிலிருந்து இல்லை என் மனசு நிறைஞ்சிருக்கு.
ம்.
இந்த இது வந்து என்னை கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்து போகுது இல்லை, அது பெரிய சந்தோஷம்.
ம்.
யாருக்கு கிடைக்குங்க அது?
ஓகே.
யாருக்கு கிடைக்கும்? பெரிய வர முடியாது.
ம்.
யார் அத்தனை பேரும் இனபேதமற்று, பாலின பேதமற்று, வயசு பேதமற்று, ஆண் பெண் பேதமற்று, அத்தனை மக்களை வந்து ஜாதி மத பேதமற்று எல்லா பேரும் கொண்டாடுறாங்க.
ம். ஓகே. ம். எல்லாரையும் ஒற்றுமையா ஒரே இடத்துல இணைக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
யாருக்கு ஆமா, யாருக்கு கிடைக்குது? அதனால வந்து இதுதான் நான் அடைஞ்ச பெரிய சந்தோஷம்.
ஓகே. இது வரைக்கும் நீங்க பண்ண கதாபாத்திரங்கள்லயே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கதாபாத்திரம்னா குணசேகரனை தாண்டி?
கிடாரியில் பண்ண
ஆ எஸ், அதுல நீங்க சாப்பிடுறதெல்லாம் இப்ப வரைக்கும் எல்லாருக்குமே ஃபேவரட்டா இருக்கு.
இல்லை, அந்த Kidaariயில ஒரு கொம்பையா பண்ண கேரக்டர் எனக்கு அதாவது கதையை படமே வந்து ஒரு நாவல்ட்டியாக இருக்கும்.
ம். எஸ்.
அப்படியே பார்வையிலேயே பண்ணுவேன்.
ம்.
இந்த டேரக்டர் இப்போ டேரக்டர் என் கதைகள் என் கதைகளுக்கு பெரிய ரசிகர் அந்த டேரக்டர் பிரசாத் முருகேசன்.
ம். ஓகே.
ரசித்து ரசித்து எடுத்தார். என்ன இது அது. அப்புறம் சேதுபதி எழுவான்னு சொல்லுவாங்க.
ம்.
சேதுபதியில் நான் பண்ணாங்க இது வாத்தியார் கேரக்டர்.
ம். ஓகே.
புலிக்குத்தி பாண்டி, பாயும்புலி.
ம். ஓகே.
பாயும்புலியில் வந்து விஷாலுக்கும் சமுத்திரகனி அப்பா பண்ண ஒரு நல்ல அப்பா தான்.
ம். எல்லா கேரக்டர்ஸும் எக்ஸ்ப்ளோர் பண்ற ஒரு விதமா.
ஆமாம், மதயானை கூட்டம் முதல் படம் எனக்கு.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நடிக்கவே இல்லை.
ம்.
நான் நடக்கிறதா பார்க்கறதா கோவப்படுறதா இயல்பாகவே நான் பண்ண பண்ண பதிவாச்சு.
ம். நடந்த விஷயங்கள்.
இல்லை முதல் படம் இந்த கேமரா அது இது இந்த பயம் அதெல்லாம் எனக்கு இல்லை.
ம். கேமராவை மறந்துட்டு நடக்கிற ஒரு.
ஆமாம் ஆமாம், எனக்கு அந்த என்னன்னா நான் அந்த ப பயப்படுற வயசுல நான் வரல.
ம்.
நல்ல பக்குவப்பட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து வர்றேன் சின்ன.
ம்.
அதனால் எனக்கு அது இன்னும் பேசிக்கலாக ரைட்டர் சொல்லுவாங்க.
ம்.
இது எனக்கு அது சுலபமாக இருக்குது. இந்த எல்லாம் எல்லா கேரக்டரும் எல்லா படங்கள்லையுமே வனமகன், வனமகனில் ஜெயமுருகிக்கு அப்பா காட்டுவாசி, காட்டுவாசி தலைவர்.
ம். ம்.
ஏன்னா நேற்று கூட ஒருத்தர் பார்த்துட்டு நீயாங்கிறார். அப்படி மேக்கப் கேரளாவில் நாலு பேர் மேக்கப் பண்ணாங்க ஏ விஜய் டைரக்ஷனில்.
ம். ம். ம்.
அந்த இது நிறைய படம் அவன் பண்ணதில் வந்து நான் என்னென்னா எந்த படம் பண்ணாலும் நான் எனக்கு திருப்தியாக பண்ணிடுவேன்.
ம்.
எனக்கு இல்லை அந்த இயக்குநர்களுக்கு திருப்தியாக நான் பண்ணிடுவேன்.
ஓகே.
நடிக்க மாட்டேன், நடிக்க மாட்டேன்.
வாழ்ந்துடுறது கரெக்டா.
என்ன அது வந்து இயல்பாக அடிச்சிருது அந்த கேரக்டராகவே இருந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். அதுதான் அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயமாவும் இருக்கும். அதனாலதான் ஒவ்வொரு கேரக்டருமே மனசுல பதியிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப நீங்க நிறைய கதைகள் எழுதுறப்ப சார், சில விஷயங்கள் வந்து நடந்ததை வச்சு கனெக்ட் பண்ணி எழுதலாம். இன்னொன்னு வந்து ஆஹ் நம்ம லைஃப்ல நடக்கிறப்ப நம்ம எழுத நம்ம எழுதின விஷயங்கள் நமக்கு நடக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கா?
நிறைய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
எண்பத்தி எழுபத்தெட்டு எண்பது இல்லை வலம்புரியான் ஆசிரியர் வந்து தாய் பற்றின ஒரு கதையை கொட்டடி கொட்டடி குருவக்கா இந்த க சிறுகதை பேர் டைட்டில்.
ம். ம். ஓகே. தலைப்பு. ஆ.
இந்த அருந்ததியர் இனத்தை சேர்ந்த அந்த கொட்டடி பாம்பு அந்த இடத்தை சேர்ந்த ஒரு ஒருத்தனை பற்றி கதை கதை எழுதிட்டேன்.
ம். ஆமா. ம்.
எழுதி இந்த மேல்ஜாதிக்காரர்களால் வந்து அவன் பட்டு கசப்பட்டு ஒன்றரை ரெண்டு வயசு குழந்தை ஊந்துட்டு தர பைய குழந்தைய விட்டுட்டு கொண்டாட்டி விட்டுட்டு ஒரு
ம். ஓகே. ம்.
ம்.
அந்த அவன் தான் வந்து அந்த ஊர் பிரசிடென்ட்டோட சீனா கொட்டை வரவு செலவு, பால் பண்ண வரவு செலவு, ரேஷன் கடை வரவு செலவு, என்ன பால் மாடுகள் கறக்கிறது அத்தனை அவன் பார்க்கணும்.
ஓகே. ம். ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தூ தூங்க முடியாது. காலையில மூணு மணிக்கு எழுந்திரிச்சு பாலை கறந்து இந்த ஓட்டம் ஓடணும், ஒம்பது மணிக்கு ரேஷன் கடைக்கு ஓடணும்.
திருப்பி.
அப்புறமா சாயங்காலம் ஆச்சுன்னா சினிமா கடை
ம்.
டென்ட்டு கொட்டை செகண்ட் ஷோ விட்டு பதினோரு மணிக்கு விடுவானுங்க.
ம். ம்.
அப்புறம் அந்த கணக்கு வழக்கு பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் தூக்கம் மூணு மணிக்கு எந்திரிக்கணும். இப்படி போட்டு அவனை பாடா படுத்துவாங்க.
ம்.
சம்பளம் கூட கேட்க முடியும், கேட்டால் அடிப்பாங்க.
ம். ஓகே.
இல்லை என்ன ஒன்று ஒரு நாள் சொல்லாம அப்படியே ஊருக்கு வெளியே பொண்டாட்டி பிள்ளைங்க பாப்பா இங்கேருந்து படிக்காத யாரும் பெரியவர் சரி அவன் போய் என்ன வந்து எப்படி வரவழைக்கணும், போலீஸ் ஸ்டேஷனில் பணத்தை எல்லாம் அள்ளிட்டு கடவாங்கி போயிட்டாரு கேச போலீஸ் அவங்க வச்ச போலீஸ் தானே.
ம். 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 ஆமா.
அவன் என்ன கொண்டாடி பண்ணாங்க, கொண்டாடி கொண்டாந்து தெரியாது சாமி, எனக்கே சொல்லலை சாமி, அழுது அழுதுட்டு ரொம்ப ஒரு கச்சேரிக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்கு.
ம்.
அந்த நிழல்ல இந்த உள்ள மடியில் ஒரு வீடு வீடு கத்து இந்த குழந்தை பாலுக்கு பால்.
ம். ஓகே.
இந்த ஜாதி ஜனங்கள் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனை சுத்தி சுத்தி வருங்க.
ம். ம்.
என்ன குருமாவை உள்ள கொண்டு வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி
இப்போ சொல்ல முடியல, போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி ஏற சொல்லி அம்பலம் இல்லை, அவனை கொண்டா அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஓகே.
என்ன இப்படி சூழ்நிலையில, அதாவது அந்த போ ஒன்று போட்டிருப்பேன், அடிபட்டு ஒரு காக்கா குஞ்சு அடிபட்டு கிடந்துச்சுன்னா காக்கா போட்டோம்னா பூ பூ கத்திக்கிட்டே சுத்தம் அந்த ஏரியாவில்.
ம். ஆமா.
அப்படி இந்த ஜனங்கள்லாம் அவளை சுத்துது, உள்ள போக முடியல.
ம்.
இப்ப இந்த நேரம் காலிங்க ஒருத்தன் இருக்கான், அவங்கள ஒருத்தன் என்ன ஒண்ணு பக்கத்து ஊர்களில் இருந்து கொட்டு கொட்டு இருக்கு இல்லையா, கொட்டு ஜிம்லா ஜிம்லா மேளம் வாங்கி எருதுகட்டு கடிக்கிறது, இலவு கடிக்கிறது, கல்யாணத்துக்கு கடிக்கிறது எல்லாமே அவங்க.
ம். ஓகே. ஓகே.
நாலஞ்சு ஊர் ஏழு எட்டு ஊர் கொட்டுக்காரங்க இருக்கு.
ம்.
ஒவ்வொரு ஜ ஒவ்வொரு ஜோடி ஒவ்வொரு ஜதைக்கும் வந்து ஏழு எட்டு பத்து பேர் இருப்பாங்க.
ம்.
ஒரு கொட்டு குரூப் ஏழு எட்டு பத்து குரூப் வந்து அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டில் வச்சு இலவு இலவு கட்டிக்கிறாங்க.
ம். ம்.
அடி உழுதி கிளம்பு பக்கத்து ஊருக்குள்ள சொல்லுங்க.
ம்.
போலீஸ் ஸ்டேஷன் எடுத்தா போலீஸ் பஸ் ஸ்டாண்டில் ஒட்டி போலீஸ் ஸ்டேஷன், அங்கே போலீஸ் எஸ்ஐ ஈஸ்ஐ முழிப்பாங்க.
ம்.
என்ன அட்டி அட்டின்னு பஸ்ஸில் போ பஸ்ஸில் வெளியூர்லேருந்து வர ஜனங்கள்லாம் என்ன பெருநாள் என்ன விழுந்துச்சுன்னு கேட்டுட்டு போகிறாங்க.
ம். எதுக்கு கொ- ம். ம்.
இப்படி அடிப்பேன் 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 ஊர் மனம் கப்பல் ஏறி பார்க்குறேன், போலீஸ் பார்க்குறேன்.
ஓகே. ம்.
சரி போமா போமா அவங்க அந்த பிள்ளை வெளியே அனுப்பல.
ம். ம்.
அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு இடையில ஒரு காம்பவுண்ட் சார் பாதை.
ம்.
இந்த பாதையில் அப்படி வருவாங்க.
குழந்தையோட.
இந்த காலையில
ம்.
அப்படியே போய் அந்த கொட்டு அத்தனை கொட்டையை கூட்டிட்டு போய் அவனை நடுவுல விட்டு, இல்லை இந்த எருதுகட்டில் மாடு பிடிபட்டவனு ஒரு அடி அடிப்பேன்.
ஓகே. ம்.
எருதுகட்டில் மாடு பிடி விட்டுச்சாங்க, தும்பலக்கா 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 புதிய போட்டு அடிப்பாங்க.
அதுக்கப்புறம். ம், ம். ம்.
அந்த அடி அடிப்பேன்.
ஓகே.
இந்த பிள்ளையை மீட்டிட்டோம்னு
ம். சந்தோஷத்துல.
சந்தோஷமா அழைக்கிறேன் கலனி போவாங்க. இப்படி கதை.
நைஸ்.
இது நான் இருந்து வந்து எழுபத்தெட்டு எண்பதுல நைன்டீன் செவன்டி எயிட் எயிட்டில
ம். எயிட்டிஸ்ல.
ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சு ஆகுதுங்க.
ம்.
இதே சம்பவம் நடக்கும்.
ஓகே.
இதே மாதிரி ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருந்தவன் இது பண்ண முடியாது, ஊரை விட்டு ஓடி விஷயம் என் பொண்டாட்டி கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன் பார்க்குறேன்.
ம். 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 ஓகே.
என் கதை எவன் படிக்கல, என் கதை எவன் அப்படி நடக்குது.
ஆ. ஆனா அது சம் ரியாலிட்டியில நடக்குது. ஓகே.
ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு.
ம்.
இதே மாதிரி ஒண்ணு வச்சு அடிச்சு போலீஸ் மாதிரி கொட்டா வச்சு அட்டி அடி அடிச்சு விட்டாங்க.
ஓகே.
பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு.
ம். சந்தோஷம்.
ஏன்னா இது நடக்கணும், இப்படின்னா இது நடக்கணும் நடக்கணும்னு நம்ம நினைச்ச நடந்துச்சு.
ம். இது நடக்கக்கூடும்.
இல்லை பகிர்ந்து கூட கூட என்னால் முடியல பல பேர்ட்ட.
ம், ம், ம்.
ஆனால் நான் கண் கூட பார்த்தது நடந்துச்சு.
ஓகே.
அது மாதிரி நிறைய விஷயம்.
சார், நீங்க நிறைய விதமான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு கேரக்டர் நான் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சா நல்லா இருக்கும்னா எந்த மாதிரியான கேரக்டரா இருக்கும்?
ஒரு புரட்சிக்காரன் அப்படின்னு ஆசை.
ம்.
சேக்குவாராவா
ஓகே.
நம்ம வாழ் நம்ம கேள்விப்பட்ட வாழ்ந்த காலங்களில்
ம்.
ஒரு மா மாவோவா
ஓகே.
இப்படி வந்து ஒரு பெரிய புரட்சிக்காரனா நடிக்கணும்னு ஆசை.
ஓகே.
அது இந்த நாட்டில் நடக்க மாட்டேங்குது.
நடக்கணும் கண்டிப்பா சார். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இப்போ உங்க நடிப்புக்கு நிறைய ரெகக்னிஷன்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து இப்போ அந்த நடிப்பையும் தாண்டி ஆஹ் அந்த கேரக்டர் ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்ப போறப்ப வந்து மக்கள் பாக்குறப்ப அவங்க குடும்பத்துல இருக்க ஒரு ஆளா தான் அவங்கள பாக்குறாங்கன்ற மாதிரி ஆயிருச்சு. ஸோ அதனால அந்த யதார்த்தமா இருக்கட்டும், அந்த கோவமா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், எல்லாம் அதுக்கான வெளிப்பாடா இருக்கு. இன்னும் நிறைய மக்களுடைய அன்பு உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்துக்கு, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். நன்றி.